விஜய் வந்து காவேரிகிட்ட கேட்குறாங்க, எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் போய் உங்களுக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் வேணால் வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, கோயிலுக்கா நான் வரல, நீ வேணால் போயிட்டு வாவேன், நீ போயிட்டு வந்ததுன்னா நம்ம வெளியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் சரி நான் பக்கத்தில் தான் இருக்க அந்த கோயில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனோன்னா பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள்ளே ஒரு அம்மா வந்து மயக்க நிலையில் விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. பக்கத்தில் போய், அம்மா நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஏம்மா எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்திரிக்க மாதிரி தெரியலை. பக்கத்தில் போய் தண்ணி கொண்டு வந்து அந்த அம்மா மூஞ்சியில் அடிச்சு விட்றாங்க. அடிச்சு விட்டு எழுப்ப சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் எந்திரிச்சிடுறாங்க. தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அந்த அம்மா எந்திரிச்சு உட்காடுறாங்க. அம்மா நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஏன் இப்படி விழுந்துட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, காலையிலேருந்து நான் சாப்பிட்லம்மா, அதான் மயக்கமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா சாப்பிடல? நான் எப்போதுமே இந்த கோயிலில் வந்து தாம்மா சாப்பிடுவேன், ஆனால் இன்றைக்கி பிரசாதம் எதுவும் செய்யலை மழையினால், அதனால தாம்மா நான் எதுவும் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் தண்ணியை எடுத்து நல்லா குடிக்கிறாங்க. இப்போதாம்மா கொஞ்சம் வயிறுக்கு நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கேட்குறாங்க, அம்மா உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு வீடுலாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அக்கா போகிறாங்க. அக்கா அப்படின்னு கூப்பிடவும், காவேரி எப்போம்மா வந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா கேட்குறாங்க. அக்கா அது இருக்கட்டும், இந்த அம்மா யார் இப்படி மயக்கப்பட்டு கிடக்குறாங்க, கேட்டால் வீடு இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லும்போது, நீ இந்த அம்மா நீ பார்த்ததே இல்லையா, நீ எங்கே பார்த்துருக்க முடியும், நீங்கள் போனதுக்கப்புறம் தான் இந்த அம்மா வந்து அந்த கோயிலே தங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டி தான் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அந்த பாட்டி இறந்ததுக்கப்புறம் அவங்களோட வீடை அவங்க கடன் வாங்கியிருந்ததுனால வேற ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால இந்த அம்மா இப்போ தான் கொஞ்ச நாளாக அந்த கோயிலில் தங்குறாங்க. நீங்கள் சென்னை போனதுக்கப்புறம் தான் இவங்க வந்து கோயிலில் தங்குறாங்க, அதனால தான் நீ இந்த அம்மாவை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா உங்களுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த அக்கா சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்காரவங்களும் இவங்களும் காரில் வந்தாங்க, இங்கே கொடைக்கானல் சுற்றி பார்க்குறதுக்காக வந்திருந்தப்ப இவங்களை வந்து ஒருத்தவன் ஆக்சிடெண்ட் பண்ணிட்டான். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா விழுந்து கிடந்தாங்க. அந்த டைமில் அந்த பாட்டி தான் இவங்களை கூட்டிகிட்டு போய் அப்போ ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஊர்க்காரவங்க எல்லாரும் போய் பார்த்தாங்க. அந்த டைமில் இவங்களோட வீட்டுக்காரவங்க வந்து ரொம்பவே முடியாமல் இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அப்போ உங்களுக்கு பையன் இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது அவங்ககிட்ட நீங்கள் போகலாமே அப்படின்னு சொல்லும்போது, அவன் இருக்கிறான்னு தெரியும், ஆனால் எங்கே இருக்கிறான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனதில் எனக்குமே வந்து தலையில் அடிபட்டு ரொம்ப நாளாக சுயநினைவே இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டி என்னை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு நான் அவங்களோடயே இருந்தேன். அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு யாருமே அடைக்கலம் கொடுக்கல. அதனால அந்த கோயிலே இருந்துடலான்னு சொல்லிட்டு நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, கையில் என்னதுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க.
இது நான் ஏற்கனவே பச்சை குத்தி இருந்ததுன்னு நினைக்கிறேன், விஜய்னு பேர் எழுதியிருக்கவும் தான் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன், இது எதுக்கு நான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி தான் சொன்னாங்க, உன் புருஷன் இறக்கும்போது இந்த மாதிரி விஜய்ன்னு சொல்லிட்டு தான் செத்தார், என் பையன்னு சொன்னார், அப்போ உனக்கு பையன் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் உன்னோட அட்ரஸோ இல்லை எங்கேருந்து நீங்கள் வந்தீங்களோன்னு எதுவுமே சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லவும் தான் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் நிறைய இடம் போய் தேடி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு எங்கே காசும் இல்லை, என் கையில் பணமும் இல்லை, நான் ஒவ்வொரு வேலைக்கு சாப்பாட்டுக்கே இப்படி கோயில் கோயிலாக திரியும் போது நான் எப்படி போய் நான் தேட முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி ரொம்பவே கவலைப்பட்டு போயிடுறாங்க. சரிம்மா நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்றீங்களான்னு கேட்கும்போது, இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு தயங்குறாங்க. இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போகும்போது விஜய் உட்காந்து அப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ரெண்டு மூணு இட்லியை எடுத்து தட்டில் வச்சுட்டு வெளியே கொண்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு, என்ன என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டா கண்ணு வச்சிருவேன்னு வெளியே போறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, யார் வந்திருக்காங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் சொல்லி வர வச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு விஜய். இல்லை இல்லை நீங்களே வெளியே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்லிடுறாங்க. விஜயும் வேகமாக வந்து வெளியே பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க தாங்க கோயிலில் ரொம்ப பசியோடு இருந்தாங்க, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், இவங்களுக்கு யாருமே இல்லையா, பாவம் மயக்கப்பட்டு போய் கிடந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இட்லியை கொண்டு போய் அவங்க கையில் கொடுக்குறாங்க. அவங்களும் பசியோடு அதை ஆவலிச்சு சாப்பிட்றாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து ரொம்பவே ப காவேரியை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போகிறாரு. பரவாயில்ல, இவ்வளவு நல்ல பொண்ணாக இருக்காளே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் எங்க இவங்களோட கையை பார்த்தீங்களா, இவங்களோட கையில் உங்களோட பேரை தான் பச்சை குத்தியிருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற, என் பேரை பச்சை குத்தியிருக்காங்களா? உங்கள் பேருன்னு இல்லை, அவங்க பையன் பேர் விஜயாம், அதனால அவங்க பச்சை குத்தியிருக்காங்க போல். ஆனால் அவங்களோட அட்ரஸோ அவங்க எங்கே இருக்காங்கன்னு எதுவுமே தெரியலையாம். இவங்க வீட்டுக்காரங்களும் இவங்களும் கொடைக்கானல் சுற்றி பார்க்குறதுக்காக வந்தாங்களாம். ஆக்சிடெண்ட்டில் வந்து அவர் இறந்து போயிட்டாராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. நம்ம தாத்தா கூட நம்ம அம்மாவும் அப்பாவும் இந்த மாதிரி தான் கொடைக்கானல் போன டைமில் தான் இறந்ததா சொல்லிட்டு சொன்னாங்களே, ஆக்சிடெண்ட் ஆகி தான் இறந்ததா கூட சொன்னாங்களே, ஆனால் அவங்களோட பாடி எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களே, ஒருவேளை இவங்க நம்ம அம்மாவாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ச்சே ச்சே அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டோம். திரும்பவும் அவருக்கு மனசே கேட்கல. காவேரி நம்ம இவங்களை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, நம்ம கொடைக்கானலில் தானே இருக்கோம். ச்சே நான் அதை வந்து தப்பாக சொல்லிட்டேன், நம்ம சென்னை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏங்க நம்ம கூட்டிகிட்டு போனால் அவங்க வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா, அவங்க சித்தப்பா வேறு ஆவுன்னா கத்துவாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நம்ம கூட்டிகிட்டு போகலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அங்கே ஏதாவது நம்ம வேலை கொடுத்துக்கலாம், இவங்க நல்லா தானே இருக்காங்க, நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. நம்ம ஃபோட்டோ எடுத்து தாத்தாவுக்கு அனுப்பலாமான்னு யோசிக்கும்போது, நம்ம ஃபோட்டோ எடுத்து தாத்தாவுக்கு அனுப்பி இல்லைன்னு சொல்லிட்டா இவங்களை இங்கேயே தான் விட்டுட்டு போகணும், நம்ம கூட்டிகிட்டு போனால் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு நினச்சிட்டு அவரும் சரி நம்ம கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி சரிங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அம்மாவை வந்து காரில் ஏற்றிட்டு சென்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சென்னையில் போய் இறங்குனதுக்கப்புறம் இறங்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு இது என்ன நம்ம பொண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அவங்க பொண்ணை வந்து தொட்டு பார்க்குறாரு. விஜய் எங்கேப்பா கூட்டிகிட்டு வந்த, இது யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் முடியெல்லாம் கொஞ்சம் மாறினதுனால கா இவருக்கு வந்து அடையாளம் தெரியுது. இருந்தாலும் அவரால் அவர் கண்ணையே நம்ப முடியல. ஏன்னா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட பொண்ணு உயிரோட வந்துடவா போகிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ இந்த காவேரி சொல்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லவும் தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக போயிடுச்சு. அப்போ வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்தது தன்னோட மருமகன் மட்டும்தான், இந்த மாதிரி நம்மளோட மக வந்து உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற அந்த பச்சையை பார்த்துட்டு ரொம்பவே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளக்க போய் யாருக்குமே ஒன்றுமே புரியலை. உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த டைமில் தாத்தாவோட ஒய்ஃப் வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருமா, நீ என்னோட பொண்ணுமா, இங்கே பாருமா, இதுதான் உன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக போயிடுச்சு விஜய்க்கும் காவேரிக்கும் ஒன்றுமே புரியல என்னடா நடக்குதுன்னு. விஜயோட அம்மா வந்து அவரை விஜய் வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நான் வந்து என் பையனை நான் பார்த்துட்டேனா, நான் என் பையனை பார்த்துட்டேனான்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீ எதுக்குமா இத்தனை நாளாக அங்கேயே இருந்த, வேறு வேறு ஊருக்கு போய் எங்களை தேடி பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா எங்களை ஆக்சிடென்ட் பண்ணவர் அங்கே தான் இருந்தான், அவன் தான் என்னை எங்களை ஆக்சிடென்ட் பண்ணது, அவன் பேர் பசுபதி, அவன் அங்கே தான் இருந்தான், அதனால அவனை எப்படியாவது நான் கொன்றணும்னு சொல்லிட்டு தான்ப்பா அங்கேயே இருந்தேன். எங்களை காப்பாற்றின அந்த பாட்டி தான்ப்பா அந்த விஷயத்தை எங்ககிட்ட சொன்னாங்க. ஆனால் பல தடவை அவனை நான் முயற்சி செஞ்சோம், அவனை எதுவுமே என்னால் செய்ய முடியலப்பா, அவனுக்கு தெரியாது நான் அவனை கொலை பண்ண முயற்சி பண்ணது, ஆனால் அவனுக்கு தெரியாமையே எப்படியாவது நான் கொன்றணும்னு நினச்சேன்ப்பா, ஆனால் அவனை ஒன்றுமே என்னால் செய்ய முடியல, அதனால தான் உங்களை நான் தேடி பார்க்குற முயற்சியை நான் கைவிட்டுட்டேன்ப்பா. ஆனால் இப்படி ஒரு நல்லது நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லைப்பா. ஆனால் அந்த பசுபதியை சும்மாவே விடக்கூடாதுப்பா, என் புருஷனை அவன் கொன்னுட்டான்ப்பா, அவன் தான்ப்பா எங்கள் மேலே வேகமாக வந்து மேலே அப்படியே ஏற்றிட்டான்ப்பா, ஏற்றிட்டு அவன் கொஞ்ச நாளில் ஜெயில் தண்டனையும் அனுபவிக்காமல் தப்பிச்சிட்டான்ப்பான்னு சொல்லும்போது காவேரி கேட்குறாங்க, எந்த பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவங்களுக்கு நிறைய தோட்டம் அதெல்லாம் இருக்குது அவனுக்கு அப்படின்னு சொல்லும்போது, பசுபதிக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் கூட இருக்கே ராகினி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் அவங்க தான், அவனை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, அவனை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் புரியுது இந்த பசுபதி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. அப்போ தாத்தா சொல்கிறாரு, அஜய் பார்த்துக்க, உன்னோட சித்தியோட இந்த நிலைமைக்கும் என் சித்தியோட இந்த நிலைமைக்கும் இவங்க தான் காரணம், உனக்கு தெரியுதா, உனக்கு புரியுதா, இதுக்கு மேலேயும் அந்த ச குடும்பத்தோட சம்மதம் வச்சுக்கணும்னு நீ நினச்சினா உன் உயிருக்கே ஆபத்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இப்படி எல்லாரும் ஒன்றா சேர்ந்தது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுலேயும் விஜய்க்கு வந்து காவேரினால தான் தன்னோட அம்மா வந்து இப்படி திரும்ப கிடச்சிட்டாங்கன்னு நினச்சி காவேரியை ரொம்பவே கட்டுப்பிடிச்சு அழுகுறாரு. இந்த மாதிரி விஜய்க்கு வந்து காவேரினால தான் தன்னோட அம்மா கிடைச்சதை நினச்சி காவேரி மேலே கொஞ்சம் மரியாதையும் அன்பும் அவருக்கு திரும்பவே வருது. போக போக தான் பார்ப்போமே என்ன தான் நடக்கும்னு.